கொல்லிமலை போனோமா, சித்தர்களை தரிசனம் பண்ணோமா, எட்டுக்கை அம்மனை பார்த்தோமா, அரபாலீஸ்வரரை பார்த்தோமா, தியானம் பண்ணோமா, அருவியில் குளித்தோமான்னு வந்தீங்கன்னா பிரச்சனை. இதை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக காலியும் கிடையாது. நம்ம ஒவ்வொருத்தவங்க உங்க கூட நினச்சிக்கிட்டு போயிடுவான். போயிட்டு நம்ம எல்லாத்தையும் நம்மளை வந்து இப்படி நோண்டி விட்டாங்களா, நம்மளை எல்லாத்தையும் செஞ்சுட்டாங்களா, இவங்களை இன்னைக்கு நான் ஒன்று செய்யாமல் விடமாட்டேன் அப்படிங்கிற எண்ணத்தில் யார் போனாலுமே, யார் போகிறாங்களோ அவங்க காலி.
SGUHAN MEDIA.
ஓம் ஹ்ரீம் விஸ்வாமித்ர மகரிஷியே நமோ நமஹ. அடியேன் வந்து என்ன சொல்கிறது, ஒரு எட்டு ஒம்பது வருடங்களுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அடிக்கடி கொல்லிமலை போவேன். அங்கே கோரக்கர் சித்தர் குகை, இன்னும் பல அரிய சித்தர்கள் குகைகள்லாம் இருக்குது. அங்கே போய் அடியேன் வந்து தியானம் பண்ணிட்டு வருவேன். அப்போது எல்லா இடத்துக்குமே அப்படி தேடி போகிறது இல்லை, அது ஒரு உள்ளுணர்வு தோணும். அப்போது சரி பயணப்படுவோமே அப்படின்னு சொல்லிட்டு அடியேன் பயணப்படுவேன். அப்படி அந்த வகையில் பார்க்குறப்போ இப்போ ரீசெண்டாக நான் வந்து கொல்லிமலை போயிருந்தேன். முன்னாடிலாம் கூட அந்தளவு இல்லை. இப்போ என்னென்னா, ஒரு கொல்லிமலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சித்தர்கள் வாழும் பூமி. அடுத்து என்ன பார்த்திங்கன்னா எட்டுக்கை அம்மன், அஷ்டபுஜ தேவதை அப்படின்னு சொல்லுவாங்க எட்டுக்கை அம்மனை. அவள் வந்து வனதுர்கை சொரூபமாகவும் அவள் இருக்கா. அப்போது அவள் என் எதுக்காக அங்கே இருக்கா அப்படின்னா, பல அற்புத மூலிகைகள், அற்புத மரங்கள், பல்லாயிரம் கணக்கான அதிசயமிக்க மரங்கள் எல்லாமே அந்த வனத்தில் இருக்குது. அப்போது அந்த வனத்தையும் அந்த மூலிகைகளையும் வனவிலங்குகளையும் சித்தர்களுக்கு எந்த தொந்தரவும் ஏற்படாமல் அங்கே ஒரு ஆன்மீக ரீதியாக வரக்கூடிய மனிதர்களை பாதுகாப்பதற்காக மட்டுமே அவளோட நோக்கம். மக்கள் வந்து காப்பாற்றுறதுக்காக அந்த தெய்வம் வந்து அங்கே அவதாரம் எடுத்திருக்கு. அரபாலீஸ்வரர் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா அறத்தை விரும்புபவர், அன்பே சிவம். அப்போது இர இருபெரும் மகா சக்திகள் அந்த வனத்தில் குடிகொண்டு இருக்குது. ஆனால் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு சில காட்சிகள்லாம் நான் பார்த்தேன். மனசு ரொம்ப ஒரு வேதனையாக இருந்தது. ஏன் இப்படி மக்கள் அறியாமையாக அறியாமையில் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறப்போ ரொம்ப தர்ம சங்கடமாக இருந்தது.
என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஃபுல்லாக செய்வினை, பில்லி சூனிய கோளாறு, ஏவல், வசியம் அப்படி இப்படின்னு. அப்போது நீங்கள் அடுத்த கேள்வி கேட்கலாம், நான் வந்து இந்த இதெல்லாம் இருக்கான்னு கேட்டால் நல்லது இருக்குன்னா கெட்டதும் இருக்குது, தீதும் நன்றும் பிறர் தர வாரா. அப்போது மந்திரங்கள் கரெக்டாக அதுக்கான விஷயங்கள் வந்து பிரயோகம் பண்ணி செய்யும்போது ஒரு சத்கர்மா, ஒரு தான தர்மங்கள் பண்ணி யார் குடும்பத்துக்கும் கெடுதல் செய்யாமல் அன்பே சிவம்னு நேர் வழியில் வாழக்கூடிய மனிதர்களுக்கு எப்பேற்பட்ட மந்திரவாதியாக இருந்தாலும் மாந்திரிகனாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அந்த செய்வினை அப்படிங்கிறது வச்சா பலிக்காது. நம்ம லைஃப்பில் ஒரு பீரியடில் நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ மக பல பாவங்கள் செஞ்சுருப்போம் சுயநலத்துக்காக. அடுத்து நம்ம திருந்தி வாழ்கிறோன்னா, அதான் சொன்னேனே, பிற்பகல் செய்யின் முற்பகல் விளையும். அந்த அப்போது அந்த அந்த கர்மாவை நம்ம சுமந்து எந்த ஒரு மனுஷன் சுமந்துக்கிட்டு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, அவனுக்கு யாராவது வந்து இப்போ இந்த இந்த மாந்திரிகம் சம்மந்தமான செய்வினை சம்மந்தமான ஏதாவது பண்ணாங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் பலிக்கும். சரி, நான் பாயிண்ட்டுக்கு வரேன். இப்போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே போய் பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா அந்த எட்டுக்கை அம்மன்கிறது வந்து ஒரு சாத்வீக தேவதை. அவ முன்னாடி ஆடை வெட்டுறதும் கோழியை வெட்டுறதும் அங்கே போய் பா இந்த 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 நான் பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு காணொலி வரும், நீங்கள் பாருங்கள். அங்கே போய் ஒரு கோழியை குத்தி வைக்கிறது, நரபலி கொடுக்கறது, பில்லி சூனியம் ஏவல் அப்படின்னு சொல்லி அங்கே பண்ணுறது, இதெல்லாம் பலிக்குமா? மற்ற இடங்கள்ல எல்லா இடத்துலையும் பலிக்கும், நடக்கும். பட் இங்கே நடக்குமான்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் அது என்னுடைய சுய கருத்து. என்னென்னா, கண்டிப்பாக நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் ஜீரோ பர்சன்ட். ஏன்னு வச்சுக்கோங்களேன், இப்போது அறபாலீஸ்வரர்னா அறத்தை தர்மத்தை அன்பேஸ்வரன் போதிக்கக்கூடியவர். எட்டுக்கை அம்மங்கிறவர் ஒரு செடி கொடிகளை கூட கொல்லக்கூடாதுன்னு பாதுகாத்து வனதுர்கை ஸ்வரூபமாக இருந்து அந்த வனவிலங்குகளையும் அங்கே தியானம் பண்ண வரவங்களை வர்றவங்களையும் பாதுகாத்து நிற்கக்கூடிய ஒரு தெய்வம். அப்போது இரண்டுமே வந்து பார்த்திங்கன்னா அறம், அன்பே சிவம். அப்போது எங்கே வந்து ஒரு இனம் இனத்தோடு சேரும் அப்படிங்கிற மாதிரி நல்ல எண்ணம் கொண்ட மனிதர்கள் நல்ல மனிதர்களிடம் சேருவார்கள். அப்போது இங்கே சக்திங்கிறது வேறுபடுது. அப்போது இங்கே அன்பே சிவம்னு இருக்கக்கூடிய இந்த இரண்டு மாபெரும் தெய்வங்கள் இரு வாழக்கூடிய பகுதியில் அந்த பாதத்திலேன்னு கூட வச்சுக்கோங்களேன், அங்கே வந்துட்டு ஆடிய ஆடை வெட்டுறேன், கோழியை வெட்டி சொருகிறேன், இவனுக்கு செய்வலம் வைக்கிறேன், அவ மனைவி இவங்க வசியம் பண்ணுறேன், இவனை அவ பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன்னு சொல்லி பண்ணால் யாருக்காக பண்ணுறாங்களோ அவங்களுக்கு பலிக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பலிக்காது. யார் வந்து செய்வனை வைக்கணும்னு போனாங்களோ, இந்த பதிவு யாராவது இந்த நிமித்தமாக நீங்கள் யாராவது போயிருந்தீங்கன்னா சுய ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிருக்கா இல்லை எதிர்வினை ஆற்றல் தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு பண்ணி பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்வேன், எதிர்வினை ஆற்றல் தான் உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கும். அப்போது எந்த இடம் பொருள் ஏவல் அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. எங்கே நம்ம கருப்பசாமிக்கு ஒரு கோயிலுக்கு போகிறோம், இல்லை ஒரு சிவன் கோவிலுக்கு போகிறோம், எங்கே போகிறோம், எந்த இடத்துல எந்த தர்மம் போதிக்கப்படுது. இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, இப்போ திருவண்ணாமலைக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கேயும் அக்னி ஸ்வரூபமாக இருக்கக்கூடிய அண்ணாமலையார் அங்கே அன்பே சிவம்னு போதிக்கிறார். அங்கே போய் கோழியை வெட்டுறேன் ஆடை வெட்டுறேன் நீங்கள் போவீங்களா? போக மாட்டீங்க. ஏன்னா அவருக்கு அந்த இறைவனுக்கு இதெல்லாம் பிடிக்காது. அதனால நம்ம அன்பே சிவம்னு போய் அவரை தரிசனம் பண்ணி ஏழைங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டு கிரிவலம் சுற்றி வந்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு போகணும். இல்லைன்னா இதெல்லாம் செஞ்சால் இறைவன் தண்டித்து விடுவார் அப்படின்னு நீங்கள் அதை யோசித்து தான் இதெல்லாம் நீங்கள் அங்கே பண்ணுறதில்லை. அதே விஷயந்தான் இங்கேயும். அப்போது இங்கேன்றப்போ அரபாலீஸ்வரர் எட்டுக்கை அம்மங்கிறப்போ இப்படி ஒரு சாந்த சுரூபியாக இருக்கக்கூடிய இரு மாபெரும் தெய்வங்கள் இடத்துல நீங்கள் போய் இதெல்லாம் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல ஆப்போசிட் ரியாக்ஷன் உங்களுக்கு நடக்குமா நடக்காதா அப்படிங்கிறத கொஞ்சம் சற்று சிந்திச்சு பாருங்கள். ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி எங்கள் வெள்ளியங்கிரி போயிட்டு வரும்போது அங்கே ஒரு நபரை சந்தித்தேன். அவர் இந்த மாதிரி பயங்கரமாக ஒரு ஈவில் ஓரியன்டாக இருக்குது, எங்கே பிரச்சனை பார்த்தாலும் இது இருக்குது, எனக்கு வழியே தீரலைங்கிறப்போ நான் கேட்டேன், நீங்கள் யாருக்காவது செய்வனை வச்சிங்களா அப்படின்னு கேட்டப்போ, ஆமாம் சாமி, நான் வேணுட்டு பண்ணல, எனக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுத்தாங்க, அதனால அவங்க என்னை ஒதி அவங்க என்னை விட்டு ஒதுங்கணும்னு தான் நான் வந்து செய்வனை வச்சேனே தவிர அவங்க குடும்பம் அழியணும், அவங்கெல்லாம் நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மோட்டிவேஷனில் நான் ப அந்த மோட்டிவேட்டில் நான் பண்ணலை அப்படி இப்படின்னு அவர் சொன்னார். அப்போது எனக்கு கண்ணை மூடி பார்த்தப்போ ஏதோ ஒரு ஒரு அம்மன் ஏதோ ஒன்று தரா, நீங்கள் என்ன இந்த வனம் சார்ந்து ஏதாவது கொல்லிமலை இந்த பக்கம் எங்கேயாவது போய் வச்சிங்களான்னு கேட்டப்போ, ஆமாம் சாமி கொல்லிமலையில் தான் நான் வச்சேன். நீங்கள் போயிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு இன்னும் ஜாஸ்தி ஆகிருக்குமே. ஆமாம், ஒரு வாழவே முடியாத சூழ்நிலை, அதுதான் நீங்கள் பண்ண பெரிய தப்பு. சரி கவலைப்படாதீங்கன்னு அப்போது எனக்கு மனசில் என்ன தோணுச்சோ அந்த பரிகாரத்தை சொன்னேன். அவரும் மனசார செஞ்சார். அதுக்கப்புறம் சரியாயிடுச்சு. நீங்கள் கொல்லிமலை தெரிஞ்சோ தெரியாமலோ நீங்கள் கொல்லிமலை போய் மாந்திரீகம் வைக்க போகிறேன், செய்வனை வைக்க போகிறேன் அப்படி இப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கைக்கு கெடுதலாக மாறிவிடும், உங்கள் சந்ததியையே அழித்து விடும்.
என்னது கரியரையே காலி பண்ணி விட்டுரும். அதனால் நீங்கள் அங்கே போனால் அந்த சித்தர்களை வழிபடுங்க. அறவழியில் இருக்கக்கூடிய எட்டுக்கை அம்மன், அரபாலீஸ்வரரை வழிபடுங்க, அருவியில் குளிங்க, தியானம் பண்ணுங்க. கண்டிப்பாக ஒரு ஏதாவது ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடக்கும். ஸோ எதிர்மறையான எண்ணங்களோடு அந்த மலைக்குள்ளே போனாலே அந்த எண்ணங்கள் அவங்களுக்கே திருப்ப வந்து பளிச்சிரும், நடக்க ஆரம்பிச்சிரும். சிவோகம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம்.